பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தர்ஜுமா தாரீப்ன்ற பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தர்ஜுமா தாரீபுடைய வினாக்கள் எவ்வாறு வரும் என்று எங்களால் எதிர்வு கூற முடியாத ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தர்ஜுமா தாரீப் என்பது கைட் புக், ஆசிரியர் வழிகாட்டி நூல், அரபு மொழி தரம் பன்னெண்டு தரம் பதிமூன்று. அந்த பாடத்திட்டத்தில் இருக்கின்ற எல்லா பகுதிகளும் எல்லா தலைப்புகளும் எல்லா வரிகளும் ஏ டு இசட் அது சிலபஸ் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். நாங்கள் கடந்த ஐந்து வருட புதிய பாடத்திட்டத்திற்கு அமைய இடம்பெற்றிருக்கின்ற அந்த வினாத்தாட்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஆஹ் கட்டுரைகளிலிருந்து, பந்திகளில் இருந்து, கதைகளிலிருந்து, ஹிவாரா உரையாடல்களில் இருந்து, ஆஹ் பொதுவாக தகவல்கள்ல இருந்தெல்லாம் இந்த தர்ஜுமா அல்லது தாரீப் என்ற பகுதியில் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தரம் பன்னெண்டு, தரம் பதிமூன்று, இந்த மூன்று இந்த இரண்டு புத்தகங்களிலிருந்தும் தர்ஜுமா தாரிபுக்காக எடுக்கப்பட்டிருக்கின்றது. தர்ஜுமாவுக்கு ஐந்து வினாக்கள், தாரிபுக்கு ஐந்து வினாக்கள், ஆஹ் தர்ஜுமாவுக்கு பத்து புள்ளிகள், தாரிபுக்கு பத்து புள்ளிகள், மொத்தமாக இருபது புள்ளிகள் கட்டாய கேள்வி. ஆஹ் இந்த வினாபத்திரத்தை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை எங்களால் அவதானிக்க முடியுமாக இருக்கின்றது. பொதுவாக ஒரு மூன்று வினாக்கள் தர்ஜுமா தாரிப் இந்த இதுல ரெண்டு ரெண்டு பகுதியிலையும் மூன்று வினாக்கள் ஓரளவுக்கு இலகுவான ஆஹ் வசனங்களாக இருக்கும். பொதுவாக எல்லோரும் செய்ய முடியுமாக இருக்கின்ற கேள்விகளாக அது இருக்கும். இரண்டு வினாக்கள் கொஞ்சம் கடினத்தன்மையாக அல்லது ஒரு நீண்ட வசனங்களாக அது இருக்கும் என்பதால் ஒரு பொதுவான அவதானம். சென்ற முறை இடம்பெற்றிருக்கின்ற வினாக்கள் மிகவும் இலகுவான சிறிய வினாக்களாக தர்ஜுமா தாரிபுடைய பகுதியில் இடம்பெற இடம்பெற்றிருப்பது என்பது இங்க நாங்க குறித்து கூற வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த வினாக்களை நாங்கள் பார்க்கின்ற போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சொல்வதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது பேட்ச். அந்த வினாபத்திரத்தை இறுதியாக இடம்பெற்ற அந்த வினாபத்திரத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது பத்தொன்பது அதே போன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஹ் இடம்பெற்றிருக்கின்ற நிறைய கேள்விகள் ரிப்பீட் ஆக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தர்ஜுமா தாரிபுடைய பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற பல வினாக்கள் கடந்த வருடம் வந்திருக்கின்றது என்ற வகையிலே நாங்கள் இங்கு இன்ஷா அல்லாஹ் தர்ஜுமா தாரிபுக்காக சில விச சில வசனங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். உண்மையிலே இதுக்கு நாங்கள் ஃபன்மு தர்ஜுமா என்று சொல்வோம். தர்ஜுமா என்பது ஒரு கலை. இங்கே எங்களுக்கு எல்லா வசனங்களையும் குறித்த இந்த நேரத்துக்குள் பார்க்க முடியாது. இங்கே முக்கியமாக கடந்த வருடங்களிலே இடம்பெற்றிருக்கின்ற வினாக்களை பார்ப்போம். அது அல்லாமல் நான் என்னுடைய குழுமத்தில் ஷேர் பண்ணுகிறேன். இன்னும் ஏனைய தலைப்புகள்ல இருந்து முக்கியமாக இடம்பெற்றிருக்கின்ற வசனங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நான் இந்த பாடங்களை செய்தும் இருக்கிறேன். நீங்கள் அந்த ரெக்கார்டிங்ஸ் நான் என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவற்றை பார்த்து படித்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். இந்த செயலமர்விலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கடந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐந்து வருடங்களும் வந்திருக்கின்ற அந்த வசனங்களை முடியுமான அளவு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். முதலாவது வசனம் உங்களுக்கு தெரியும், இது வந்து கட்டாய கேள்வி. தர்ஜம் அதி, தர்ஜம என்ற சொல்ல இருந்துதான் தர்ஜம் என்றது வாரது. சரியா? தர்ஜம் என்றது மொழிபெயர்க்குக என்று கருத்து, அது தர்ஜுமா என்று நாங்கள் சொல்லுவோம். தர்ஜம் அதி கீழ் வருகின்றவற்றை ஆஹ் மொழிபெயர்க்குக. அரபு மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு அல்லது ஆங்கில மொழிக்கு அல்லது சிங்கள லாங்குவேஜ் நீங்கள் எடுக்கின்ற அந்த மொழியில் அதை மொழிபெயர்க்க வேண்டும். ஆஹ் அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இந்த பகுதி கட்டாய கேள்வி என்ற வகையில் நீங்கள் ஏ தர சித்தியை பெறுவதாக இருந்தால் இந்த பகுதியில ஐந்து, இங்கே தர்ஜுமாவுக்கு ஐந்து வினாக்கள், தாரீபுக்கு ஐந்து வினாக்கள், மொத்தம் பத்து வினாக்கள் என்ற வகையிலே நீங்கள் இருபது புள்ளிகள் அதுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆறு ஏழாவது, அதாவது பன்னெண்டு பதினாலுக்கு மேல சார் நீங்க மார்க்ஸ் எடுக்க வேண்டும். அதாவது தர்ஜுமா தாரீப்ல ரெண்டுலையும் சேர்த்து ஒரு ஏழு அல்லது ஆறு கேள்வியை நீங்க கட்டாயம் செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு ஏ தர சித்தியை பெற முடியுமாக இருக்கும். இருபதுக்கு இருபது எடுக்க முடியுமாக இருந்தால் உண்மையிலே உங்களுடைய இதடி ஸ்கோர் ஆஹ் கூடுதலாக வரும். அதாவது நீங்கள் எழுபத்தி ஐந்து புள்ளிகள் எடுப்பதும் ஏதான், நூறு புள்ளிகள் எடுப்பதும் ஏதான். என்றாலும் அங்கே த்ரீ ஏ எடுத்தாலும் கூட இதடி ஸ்கோர் வந்து நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு புள்ளியையும் வைத்து அது தீர்மானிக்கப்படும். எனவே தர்ஜுமா என்ற பகுதி, தாரீப் என்ற பகுதி முக்கியமான ஒரு கேள்வி. இந்த தர்ஜுமா அல்லது தாரீப் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏழுமாக இருந்தால் இந்த பத்து கேள்வியும் செய்ய இயலும். நீங்க தர்ஜுமாவுக்கு ரெடி ஆகிறது, த தாரீபுக்கு ரெடி ஆகிறது, தாரீபுக்கு ரெடி ஆகிறது, தர்ஜுமாவுக்கு ரெடி ஆகிறது, ரெண்டும் ஒன்றுதான். எனவே இது இருபது புள்ளிகளை கொண்ட கேள்வி என்பதை நீங்கள் ஆழமாக ஆஹ் மனதில் வைத்துக்கொண்டு இதற்கான காலம் நேரங்களை ஒதுக்கி படிக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கிறது. இப்ப ஹிவாராச்சார் அல்ல இஸ்திமாரா என்று சொன்னால் அந்த மாதிரி விடயங்களை படிச்சு ரெடி ஆகணும். ஆனால் இங்கே ஆஹ் உண்மையிலே ஆஹ் ஒரு மாணவனுக்கு நகுவும் சருஃப் சருஃபும் சொற்களும் தெரியுமாக இருந்தால் ஒரு பிரத்யேகமாக இதற்கு தயாராக வேண்டிய தேவை ஒன்று இல்லை, அலட்டி கொண்டிருக்க தேவையில்லை. குறிப்பாக இந்த தர்ஜுமா தாரீப்ல மிக முக்கியமாக நகு சருஃப் அதே போன்று சொற்கள் தேவை. சில மாணவர்களுக்கு நகு சருஃப் ஏழுமாக இருக்கும், ஆனால் சொற்கள் பிரச்சனை இரண்டு புள்ளிகள் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில மாணவர்களுக்கு சொற்கள் தெரியும், நகு சருஃப் தெரியாமல் போனால் சரியான மொழிபெயர்ப்பு கொடுக்க முடியாமல் இருக்கும். எனவே இரண்டு புள்ளிகள் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கின்றது. எனவே நகு சருஃப் சொற்கள் மிக முக்கியமாக இந்த பகுதியை செய்வதற்கு தேவைப்படுகின்றது. முதலாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போம்.
البطالة مشكلة تعم كل العالم حيث يتخرج الطلبة من الجامعات والمعاهد المختلفة ولا يجدون عملا. المقابلة الشخصية என்ற அந்த உரையாடலில் காணப்படுகின்ற ஒரு வசனம் தான் இது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் நேர்முக பரீட்சையை மகன் எதிர்கொண்டதன் பிறகு வீடு வந்தவுடன் தந்தையும் மகனும் ஒரு உரையாடலில் ஈடுபடுகின்றார். அந்த ஹிவாரில் உரையாடலில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு வசனம் தான் அழகான ஒரு வசனம். இங்கே அந்த சொற்கள் மிக முக்கியம். அல் பிதாலா, அல் பிதாலா என்பது வேலையின்மை, வேலையில்லா பிரச்சனை, முஷ்கிலத்துல் பிதாலா என்று சொல்வோம். பத்தால் என்று சொல்றோம். பத்தால் என்றால் பிலா அமலின், யக்தி ஐயாமஹு பிலா அமலின், பத்தால். சரியா? நான் சொல்லுவேன் இந்த விஐபின்னு சொல்லி வேலையில்லா பட்டதாரி தான் அவர் பத்தால். அல் பிதாலத்து முஷ்கிலத்து, இங்கே இங்கே அல் பிதாலான்றது முபுத்ததா, முஷ்கிலான்றது ஹபரு. அல் பிதாலா முஷ்கிலத்துன், வேலையின்மை என்பது ஒரு பிரச்சனையாகும். அது எப்படிப்பட்ட பிரச்சனை? தஉம்மு குல்லல் ஆலம், முழு உலகத்தையும் வியாபித்துள்ள ஒரு பிரச்சனை. இதை பல வகையில மொழிபெயர்க்கலாம். உண்மையில இதை எப்படி மொழி அல் பிதாலத்து முஷ்கிலத்தும் தஉம்முன்றது, இது தஉம்முன்றது சிஃபத் இந்த இடத்துல. ஏன்னா நக்கிராவான ஒரு வசனத்தை தொடர்ந்து ஃபியல் முதாரி வந்தால் அது ஜும்லா நக்கிராவாக அது மொழிபெயர்க்கப்பட வேண்டும். அல் பிதாலத்து முஷ்கிலத்தும் தஉம்மு குல்லல் ஆலம், முழு உலகத்தையும் பொதுவாக பீடித்துள்ள அல்லது பொதுவாக முழு உலகத்திலேயுமே காணப்படுகின்ற ஒரு பிரச்சனை தான் வேலை என்பது. நாங்கள் இதை தமிழ்ல கடைசி பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு வசனமாக மொழிபெயர்த்து பார்ப்போம். அது மிக முக்கியமான விஷயம். அப்பதான் நம்மளுக்கு அந்த மொழிபெயர்ப்பு அந்த பெட்டனை பிடிச்சு கொள்ள முடியும். பாருங்க, அல் பிதாலா முஷ்கிலத்தும் தஉம்மு குல்லல் ஆலம், முழு உலகத்தையும் முழு உலகத்திலும், சரியா, முழு உலகத்திலும் பொதுவாக காணப்படுகின்ற ஒரு பிரச்சனை தான் இந்த வேலையின்மை என்பது. ஹைசு அந்த வகையிலே யதஹர்ரஜு தலபா, தாலிபுன்ற பன்மை துல்லாபுன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று தலபா ஒன்று இருக்குது, மாணவர்கள். ஹைசு யதஹர்ரஜு அத்தலபத்து மினல் ஜாமிஆத்தி வல் மஆஹிதில் முக்தலிஃபா. தஹர்ரஜ உண்மையில இந்த இடத்துல ஃபீ வரணும், முன்ன விட மிக பொருத்தம் ஃபீ. தஹர்ரஜ ஃபீன்னு யூஸ் பண்ண வேண்டும். பட்டம் பெற்று வெளியேறினான். அந்த வகையிலே மாணவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்றனர். எங்கே? ஃபில் ஜாமிஆத்தி வல் மஆஹிதில் முக்தலிஃபா. ஜாமிஅத்துன் ஜாமிஆத்ன்றது பல்கலைக்கழகம், மஅஹதுன் மஆஹத் என்றது வந்து நிறுவனங்கள். சரியா? அல் முக்தலிஃபா என்றது சிஃபத், பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்களிலிருந்து மாணவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்றனர். வல யஜிதூன அமலன், அவர்கள் எந்த ஒரு வேலையையும் பெற்றுக் கொள்வதில்லை.
வஜத அமலன் என்று சொன்னால் உண்மையிலே வஜத என்றால் கண்டான் ஒரு கருத்து இருக்குது. இங்கேயே பெற்றுக்கொண்டான். வஜத்து அமலன், நான் ஒரு ஒரு தொழிலை பெற்றுக்கொண்டேன், தொழிலை கண்டு கொண்டேன். சரியா? அப்ப பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து மாணவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்றனர். அவர்கள் ஒரு தொழிலை பெற்றுக்கொள்வது இல்லை. அப்ப இது எப்படி நாங்க மொழிபெயர்த்திக்கிறோம்? இதுதான் ஸ்கீம்ல வந்திருந்த படியா பாருங்க. வேலையின்மை ஒவ்வொரு உலக நாடுகளுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை. இங்க ஒவ்வொரு என்று சொன்னாலும் சரி, அனைத்து என்று சொன்னாலும் சரி, வேலையின்மை அனைத்து உலக நாடுகளுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாகும். அனைத்து நாடுகளிலும் பொதுவாக காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையாகும். அங்கே பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்கள், கல்வி நிலையங்களிலிருந்து மாணவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்றனர். வெளியேறுகின்ற நிலையிலும் அவர்கள் ஒரு வேலையையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இந்த இந்த ரெண்டையும் வலாயஜிதூன அமலன் என்றதை அவங்க சேர்த்து மொழிபெயர்த்திக்கிறாங்க. அப்ப இப்படி மொழிபெயர்த்தாலும் சரி, அல்லது நீங்க என்ன செய்யலாம், இப்படி சொன்னோம். மேலும் வேலையின்மை என்பது முழு உலகத்திலும் பொதுவாக ஒவ்வொரு உலகம் இல்லை, முழு உலகத்திலுமே பொதுவா பொதுவாக காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையாகும். அங்கு அல்லது அந்த வகையில் இந்த ஹைசுன்றதுக்கு ரெண்டு மொழிபெயர்ப்பு ஒன்று அந்த வகையில் என்று சொல்லலாம், அல்லது ஹைசுன்றது சில இடங்கள்ல ஹுனாக்கன்னு கருத்துல வரும். சரியா? அங்கு பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மற்றும் ப பல்கலைக்கழகங்களிலிருந்து மாணவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகின்றனர். அவர்கள் எந்த ஒரு செயலை வேலையையும் அவர்கள் பெற்றுக்கொள்வது இல்லை. சரி, அப்ப இது ஒரு வசனம். இரண்டாவது, யகூனு லில் பர்லமானி அஸ்-சுல்தத்துல் காமிலத்து ஃபீமா யதஅல்லகு பிஇஸ்தாரி التشريعات வல் கவானீன் அவ் இல்காஇஹா. யகூனு இருக்கின்றது. வசனங்களை நீங்க மொழிபெயர்த்து பழகுன்ற போது ஒவ்வொரு சொல் சொல்லா மொழிபெயர்க்கணும். அப்பதான் வசனங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு கோர்த்து கோர்த்து மொழிபெயர்க்க வேண்டும் முடியும். அதாவது எது ஃபாயில், எது மஃபூல், எது ஜார் மஜ்ரூர் என்றதை நீங்க சரியாக விளங்கி கொஞ்சம் கொஞ்சமாக மொழிபெயர்த்தால் அந்த மொழிபெயர்ப்பு திறன் என்ன செய்யும், வளரும். பாடமாக்கி மொழிபெயர்க்கிறது அல்ல. சில ஆட்கள் என்ன செய்யறாங்க, அப்படியே பாடமாக்கிட்டு பாடமாக்கினா இதுல ஒவ்வொரு சொல்லுக்குமான கருத்தும் சிலத்துக்கு தெரிய வரமாட்டாது. அதே மாதிரி அந்த எப்படி நாங்க ஃபியல் ஃபாயில் மஃபூல் பிஹி இனங்கண்டு மொழிபெயர்க்கின்ற அந்த திறனும் வளராது. எனவே இது ஒரு மகாரா, மகாரத்து தர்ஜுமா, டிரான்ஸ்லேஷன் ஸ்கில். சரியா? இப்ப யகூனு லில் பர்லமான், பாராளுமன்றத்துக்கு இருக்கின்றது அசுல்தத்துல் காமிலத்து, முழு அதிகாரம். இங்கே சுல்தா என்ற சொல் பவருக்கு சொல்றது, அதிகாரத்துக்கு சொல்றது. சரியா? இதுல ஃபீமா யதஅல்லகு தொடர்பானவற்றிலே, இது மா மௌசூலா. சரியா? பாராளுமன்றத்துக்கு முழுமையான அதிகாரம் இருக்கின்றது எவற்றிலே? ஃபீமா யதஅல்லகு தொடர்பானவற்றில். அப்ப தஅல்லகு வந்தால் பி வரும். ஃபீமா யதஅல்லகு பி இஸ்தாரி தஷ்ரீஆத், தஷ்ரீஆத்தும் கானூனும் கவானின் என்றால் சட்டங்கள் தான்.
சரியா? தஷ்ரீஉம் தஷ்ரீஆத்தும் கானூனும் கவானீன் என்பது சட்டங்கள். சட்டங்களை வெளியிடுதல் அஸ்தர தஷ்ரீ என்று சொல்றது. அஸ்தர கானூன் என்று சொன்னால் சட்டம் இயற்றினான். ஃபீமா யதஅல்லகு பிஇஸ்தாரி தஷ்ரீஆத்தி வல் கவானீன், பாருங்க, சட்டங்களை இயற்றுவது தொடர்பானவற்றிலும் அவ் அல்லது இல்காஇஹா, அவுன்றது அத்துஃப்தனே, ஃபீமா யதஅல்லகு பிஇஸ்தார் வஃபீமா யதஅல்லகு இல்காஇஹா, இல்காஇஹான்றது என்ன? அத்தஷ்ரீஆத் வல் கவானீன். அப்ப அல்கா என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் ரத்து செய்தான், உல்கிய என்று சொன்னால் ரத்து செய்யப்பட்டது, கேன்சல் பண்ணு. இல்கா என்று சொல்றது ரத்து செய்தல். அப்ப சட்டங்களை இயற்றுவது தொடர்பானவற்றிலும் அவ அல்லது அவற்றை ரத்து செய்கின்றவற்றிலும் முழுமையான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இருக்கு. அல்லது பாராளுமன்றத்துக்கு சட்டங்களை இயற்றுவது அல்லது ரத்து செய்வது தொடர்பானவற்றில் முழுமையான அதிகாரம் உள்ளது, இருக்கிறது. நாங்கள் டிரான்ஸ்லேஷனை பார்த்துக்கிறோம், உங்களுக்கு இந்த பிரிண்ட் எடுத்து படி படிக்கலாம். ஆஹ் அஞ்சு வருஷத்துடைய தொகுப்பு இது. சட்டம் சட்ட யாப்புக்களை வெளியிடுவது, இயற்றுவது அல்லது இங்க வெளியிடுவதுன்னு போடலாம், அல்லது இயற்றுவது இஸ்தாரு தஷ்ரீஆத். சட்ட யாப்புக்கள் நீங்க போட்டீங்கன்னா தஷ்ரீஆத்துக்கு மேல தஷ்ரீன்றது சட்டம் தான், அது ரெண்டுக்குமான வித்தியாசம். இது ஹுனாக ஃபர்குன், சரியா, பைன தஷ்ரீ வல் கானூன், சரியா? அது சட்ட ரீதியாக இருக்கின்ற சில வித்தியாசங்கள். அவற்றை ரத்து செய்வது தொடர்பான விடயங்களில் பாராளுமன்றத்துக்கு பூரண அதிகாரம், இறைமை உண்டு. அப்ப நீங்க இந்த சுல்தாவுக்கு இறைமை என்று மொழிபெயர்த்தாலும் சரி, அதிகாரம் என்று மொழிபெயர்த்தாலும் சரி, சரியா? அப்ப இங்க தஷ்ரீஆத்துக்கு அவங்க சொல்லிக்கிறவர்கள் வே அதாவது பாருங்க, சட்டம் சட்ட யாப்புக்களை வெளியிடுவது. சட்ட யாப்புக்கள் சட்டம் தான் அது. தஷ்ரீஆத் அல் பர்லமான் யுஸ்திரு தஷ்ரீஆத் அல் பர்லமான், சரியா? இந்த சட்டங்கள் எல்லாம் சேர்ந்துதான் சட்ட யாப்பாக மாறும். ஓகே, அப்ப சட்டங்களை இயற்றுவது அல்லது அல்லது ரத்து செய்வது தொடர்பானவற்றிலே முழுமையான இறைமை அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு உள்ளது, இருக்கிறது என்று மொழிபெயர்த்தால் சரி. முன்சு ஹவாலை திஸ்இமிஅதி சனதன் هجم الصليبيون على الدولة الإسلامية فقتلوا النساء والأطفال والشيوخ واحتلوا الشام وفلسطين وبيت المقدس. இது முன்சு ஹவாலை திஸ்இமிஅதி சனா, முன்சு ஹவாலைன்றது கிட்டத்தட்ட முன்பு என்று கருத்து. ஹவாலை என்றது உண்மையில கிட்டத்தட்ட. முன்சு ஹவாலை திஸ்இமிஅதி சனாண்டால் ஏறத்தாழ ஒன்பது வருட ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னர். இங்க முன்சுன்றது கபுலோட கருத்து. முன்சுன்றது ஒரு இடத்துல சின்ஸ் கருத்துல முதல் கருத்தே வரும், சரியா? அப்ப முன்சு கபுலோட கருத்து. அப்ப முன்சு ஹவாலை கிட்டத்தட்ட முன்பு கருத்து. அப்ப முன்சு ஹவாலை திஸ்இமிஅதி சனாண்டால் ஒன்பது ஏறத்தாழ ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னர் முன்னர் ஹஜம சலீபியூன, சலீபியுன் சலீபியூன என்று சொன்னால் சிலுவை வீரர்கள். சரியா? ஓகே. அப்ப ஏறத்தாழ ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னால் சிலுவை வீரர்கள் தாக்கினார்கள். ஹஜம வந்தால் அலா வரும். யாரை? அல்ல தௌலத்தில் இஸ்லாமியா, இஸ்லாமிய அரசை, இஸ்லாமிய நாட்டை. அப்ப ஏறத்தாழ ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னால் சிலுவை சிலுவை வீரர்கள் இஸ்லாமிய அரசை தாக்கினார்கள், இஸ்லாமிய நாட்டை தாக்கினார்கள். எனவே அவர்கள் ஃபகத்தலுன் நிசாஅ வல் அத்ஃபால வஷ்ஷுயூக் ஃபியல் ஃபாயில் மஃபூல் பிஹி, அவர்கள் கொன்று குவித்தனர், கொன்றார்கள். யாரை? பெண்களையும் சிறுவர்களையும், ஷியூக் என்றால் முதியவர்களையும் வயோதிபர்களையும் கொன்று குவித்தனர். மேலும் வஹ்தல்லு, சரியா, அவர்கள் ஆக்கிரமித்தனர். சரியா? இஹ்தல்ல இஹ்தல்ல இஹ்தல்லனால் இஹ்தல்ல அலா வரும். இஹ்தல்லன்னு சொன்னால் இஹ்திலான்றது ஆக்கிரமிப்பு. தல்லு அஷாம், ஷாம் பிரதேசத்தை அவர்கள் ஆக்கிரமித்தனர். மேலும் பிலஸ்தீன பிலஸ்தீனையும் வபைத்தில் மக்திஸ், அவர்கள் ஷாமையும் பலஸ்தீனையும் மஸ்ஜிதுல் அக்ஸானா பைத்துல் மக்திஸையும் அவர்கள் ஆக்கிரமித்தனர். இப்ப இஹ்தல்ல என்று சொன்னால் என்ன? இஹ்தல்லு ஷாம் அல்லது இஹ்தல்லு அல ஷாம் என்று சொல்லுவோம். மேலும் சரி, அப்ப ஏறத்தாழ ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னால் சிலுவை வீரர்கள் இஸ்லாமிய அரசை தாக்கினார்கள், இஸ்லாமிய நாட்டை தாக்கினார்கள். அவர்கள் பெண்களையும் சிறுவர்களையும் வயோதிபர்களையும் கொன்றார்கள், கொலை செய்தார்கள். மேலும் ஷாமையும் ஷாம் பிரதேசத்தையும் பலஸ்தீனையும் பலஸ்தீனத்தையும் பைத்துல் மக்திஸையும் அவர்கள் ஆக்கிரமித்தனர். பாருங்க, சுமார் பாருங்க, இந்த முன்சு ஹவார்கள் சுமார் ஏறத்தாழ கிட்டத்தட்ட எப்படி மொழியிருக்கலாம். ஒன்பது நூற்றாண்டுகளுக்கல்ல, ஒன்பது நூற்றாண்டுகள் வராது, ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னால் சனாதானே சுமார் ஒன்பது நூறு நூற்றாண்டுகளாக நூற்றாண்டுகளாக அல்ல, அதுல சின்ன மொழிபெயர்ப்பு பிழை ஒன்று இருக்குது, இது ஸ்கிரீன்ல வந்துச்சு. சுமார் ஒன்பது நூறு வருடங்களுக்கு முன்னர் சிலுவை வீரர்கள் இஸ்லாமிய நாடுகள் மீது தாக்கினர். இஸ்லாமிய நாடுகள் அல்ல, இந்த தௌலா இஸ்லாமியன்றது இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய அரசு, துவல் என்ற கருத்து அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் வயோதிபர்களையும் கொலை செய்தனர். மேலும் ஷாம், பலஸ்தீன், பைத்துல் முகத்தஸ் அல்லது பைத்துல் மக்திஸ் ஆகியவற்றையும் ஆக்கிரமித்தனர். அப்ப இந்த இஹ்தல்ல என்றால் நீங்கள் சரியான கருத்தை மொழிபெயர்க்க வேண்டும். இஹ்தல்ல என்று சொல்வது என்ன? ஆக்கிரமித்தனர். அல் ஹாசூபு யுபஸ்ஸித்துல் கசீர மினல் அமாலி ஸஅபா, இது பா வரும். அல் ஹாசூப் யுபஸ்ஸித்துல் கசீர மினல் அமாலி ஸஅபா அவில் அமாலி التي تحتاج إلى وقت طويل لإتمامها مثل حل المسائل الرقمية وحفظ المعلوم. இணையம் சாரி கம்ப்யூட்டர் கணனி, அல் ஹாசுபுனா கம்ப்யூட்டர் கணனி, யுபஸ்ஸித்து பஸ்ஸத் என்றால் இலகுபடுத்தினான். இங்க யுபஸ்ஸித்து மானாஹு யுசஹிலு ஓ யுயஸ்ஸிர்.